Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவை ஒரு சாங்கோட ஆரம்பிக்கலாம். ஸோ இதயம் பலகீனமானவங்க, இருத நோய் உள்ளவங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ், ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் உஷாராக பாருங்கள் பாருங்கள் கொஞ்சம் உஷாராக பாருங்கள், ஓகேவா? ஸோ இதில் வந்து ஜஸ்ட் ஒரு சஜஷன் தான் நான் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக இது வந்து படிக்கிற உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா படிக்கிறப்ப நம்ம நிறைய வந்து டவுட்ஸு, நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த ப்ராப்ளம்ஸுக்கு உண்டான சொல்யூஷன் நான் கொடுக்கறதுல இருக்கலாம், ஓகேவா? ஆனால் நான் சஜஷன் தான் கொடுப்பேன். இந்த சஜஷனை வச்சு உங்களுக்கான சொல்யூஷன் வந்து தேர்ந்தெடுக்கேன், சரிங்களா? ஸோ என்ன சாங் கேட்டிங்க அப்படின்னா, முத்து படத்தில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஒரு பாடல் வந்து இன்ட்ரோடக்ஷனில் வந்து பாடியிருப்பார். என்ன அப்படின்னா, ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் பாடியிருப்பார். அதில் ஒரு லைன் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிற நமக்கு வந்து செட் ஆகும், சரியா? என்ன அப்படின்னா அதையும் நான் மாற்றி சொல்ல போகிறேன். அதில் வரும் ஒரு என்னன்னா, கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன், கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன். ஓகே, இதை நம்ம அப்படியே மாற்றி என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, கையில் கொஞ்சம் Notes இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன், கழுத்து வரைக்கும் Notes இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா பாதி பேர் வந்து கழுத்து வரைக்கும் Notes வச்சிருக்கீங்க, ஆனால் அதில் கால்வாசி கூட முடிக்கல. அதான் உண்மையான விஷயம். அது கழுத்து வரைக்கும் சார், கழுத்து இல்லை சார், இப்போ நான் என்கிட்ட இருக்க Notes அடிக்க வச்சிங்க அப்படின்னா என்னை விட ஹைட்டாக வரும், ஓகேவா? அந்த அளவுக்கு Notes வச்சிருக்கேன், ஆனால் அதில் படிச்சது பார்த்தீங்கன்னா கால்வாசி கூட இல்லை சார் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் வந்து கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த ஒரு மைண்ட் தான் இருப்பாங்க. ஓகே, அது காரணம் என்ன அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தேடல், ஓகேவா? ஸோ ஒரு சில விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில் தேடல் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தால் தான் சுவாரஸ்யம் நம்ம கூடவே பயணிக்கும். ஆனால் நம்ம போட்டித் தேர்வுக்கு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தேடல் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு இருந்தால் மட்டும்தான் நம்ம வெற்றி பெற முடியும். வாழ்க்கை ஃபுல்லாக தேடிட்டே இருந்தால் என்னைக்கு நம்ம இலக்கு அடையிறது, சரியா? ஸோ அப்போ அப்படின்னும் போது இங்கே நம்ம பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னா, ஓகேவா, ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நம்மக்கிட்ட ஒரு Notes கிடைச்சுன்னா அந்த நோட்ஸ்லேயே நம்ம சாட்டிஸ்ஃபை ஆகிறது கிடையாது. என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இன்னும் Notes இருக்குது, இன்னும் Notes, இன்னும் இன்னும் ஏதாவது இருக்கா, இன்னும் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு தேடி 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 வந்து பார்த்தீங்கன்னா தேடி தேடி படிக்கிறது கிடையாது, எடுத்து வச்சுக்கணும், ஓகேவா? நான் இப்போ உண்மையை சொல்லுங்கள், எத்தனை பேர் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப், அதாவது அந்த டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான பிடிஎஃபே ஒரு ஜிபிக்கு மேலே இருக்கும், அதில் படித்தது ஒரு பத்து எம்பி கூட இருக்காது. காரணம் என்ன, நமக்கு என்னைக்காச்சும் தேவைப்படும் என்னைக்காச்சும் தேவைப்படும் சொல்லிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போமே தவிர, ஓகே, இது எக்ஸாமுக்கு ஒரு மாதம் முன்னாடி தேவைப்படும், இது எக்ஸாம் கிட்ட வரும்போது தேவைப்படும், ஓகே, இது முன்னாடியே படிக்க தேவைப்படும், இது கால் ஃபார் ரிட்டனே படிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிரித்து வச்சிருப்போம். ஆனால் அதை படிக்குமா கேட்டால் கண்டிப்பாக படிக்க மாட்டோம், ஓகேவா? ஆனால் என்னன்னா நமக்கு சேர்த்து வச்சுக்கணும், நமக்கு என்னைக்காச்சும் தேவைப்படுன்ற அந்த ஒரு எண்ணம் மட்டும் இருக்கும். அதுதான் நம்முடைய தவறான விஷயம், ஓகே? ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது இதுக்கு நம்ம தேவையா இல்லையான்றதை நம்ம வந்து தூக்கி போடணும். தேவைன்னா வச்சுக்கலாம், தேவைன்னா தூக்கி போட்டலாம், ஓகேவா? ஸோ அப்போ என்னன்னா, சார் கையில் கொஞ்சம் Notes இருந்தால் போதும் அப்படின்னா எப்படி சார் கொஞ்சம் Notes படித்தா எப்படி சார் பாஸ் பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு லட்சம் கொஸ்டின் ரெண்டு லட்சம் கொஸ்டின் படித்தாலுமே டிஎன்பிஎஸ்சி கேட்கக்கூடிய அந்த இரநூறு கொஸ்டின் தான் நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். அந்த இரநூறு கொஸ்டின் எத்தனது சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாப்பிக்கை படிக்க போகிறோம், ஓகேவா? ஸோ இப்போ சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இருக்குது.
ஓகே, நல்லாவே இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் நமக்கு பிரைமரி சோர்ஸ் செகண்டரி சோர்ஸும் நம்ம ரெண்டாக பிரிச்சணும் கண்டிப்பாக. ஓகேவா? ஸோ பிரைமரி சோர்ஸ் பார்த்தீங்கன்னா கையளவுக்கு தான் இருக்கும், அதை நீங்கள் படித்தாலே போதும். ஆனால் நீங்கள் அந்த செகண்டரி சோர்ஸ் எடுத்துகிட்டு பிரைமரி சோர்ஸாக வைக்கும்போது தான் உங்களுக்கு கழுத்தளவுக்கு Notes வந்துடும். அது என்ன சார் பிரைமரி சோர்ஸ்னால் ஸ்கூல் புக்ஸ். ஸ்கூல் புக்ஸை நீங்கள் படித்தாலே போதும். ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் தமிழ் புக், ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் ஜிகே புக், அப்புறம் வந்து ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் மேக்ஸ் புக், அவ்வளோதான். ஸோ இதுதான் பிரைமரி. செகண்டரி என்னது பார்த்தீங்கன்னா six eleventh twelfth G K books plus வந்து பார்த்தா நம்ம எக்ஸ்ட்ரா பார்க்கக்கூடிய அந்த மெட்டீரியல்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகாடமி Notes, அந்த அகாடமி Notes, அப்புறம் அந்த வெப்சைட்டு, இந்த வெப்சைட்டு, அந்த யூடியூப் சேனல், DHRONA ACADEMY, என்னை தான் நான் சேர்த்து சொல்கிறேன். ஓகே, ஏன் அப்படின்னா ஒவ்வொரு இப்போ நான் எனக்கு உண்டானது சொல்லுவேன், இன்னொருத்தர் அவங்களுக்கு ஒன்று சொல்லுவேன். ஆனால் உங்களுக்கு உண்டானதை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். அதை நிறைய பேர் பண்ணதில்ல. எல்லா Notes கொடுத்தா ஓகே இந்த கூட Notes கூட சரி வச்சுக்கலாம், இதை வாங்கிக்கலாம், இதை படிச்சுக்கலாம், இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது படிச்சுக்கலாம், வாங்கிக்கலாம், அப்புறம் ரிவிஷன் பண்ணிக்கலாம் சொல்லி நம்ம எடுத்து வைக்கும்போது அதை மொத்தமாக கடைசியாக நீங்கள் எடுக்கும்போது சின்ன சின்ன Notes எடுத்திருப்பீங்க அங்கங்கே. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து நிற்கும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன சார் பண்ணலாம்? இந்த மாதிரி மனநிலை இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். ஓகேவா? உடனே கீழே கமெண்ட்டில் வந்து சார் நான் வந்து இது வரைக்கும் ஸ்கூல் புக்ஸ் தான் படி ஸ்கூல் புக்ஸ் படிக்கணும்னு அதை சொல்லவே இல்லை. ஸ்கூல் புக்ஸ் பண்ணி தாராளமாக ஸ்கூல் புக்ஸை போய் படிக்கலாம், அவங்களுக்கான வீடியோ பதிவு இல்லை. அதையும் தாண்டி சார் நான் எதை படிக்கிறதே தெரியுமா, ஸ்கூல் புக்ஸ் தான் படிக்கணும்னு தோணுது சார், ஒரு மனசு தோணுது. ஓகேவா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா புத்தி வந்து ஸ்கூல் புக்ஸை தாண்டியும் படி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் பண்ணுது சார். நான் மனசு சொல்லத்துக்கு கேட்குதா புத்தி சொல்லத்துக்கு கேட்குதா அப்படின்னா முதல்ல நான் சொல்லத்துக்கு கேளுங்க, அந்த மாதிரி ஆளுங்க மட்டும். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரைமரி சோர்ஸ் புக்ஸ், அந்த புக்ஸை வந்து நீங்கள் படிக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ புக்ஸை படிக்கிறேன். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் நான் சின்னதாக ஒரு டைலாக் சொல்ல பாருங்க. இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு ஒரு டாபிக் எடுத்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கில் இருக்குது, நைன்த்து புக்கில் இருக்குது, லெவன்த்து புக்கில் இருக்குது. ஓகேவா? அப்போ என்ன பண்ண, சிக்ஸ்த்து புக்கை படிச்சிட்டிங்களா, நைன்த்து புக்கை படிக்கும்போது சிக்ஸ்த்து புக்கை தாண்டி என்ன இருக்கோ அதை மட்டும் எடுத்து எழுதிங்க, இல்லையா அட்டாச் பண்ணிங்க. லெவன்த்து புக்கை படிக்கும்போது சிக்ஸ்த்து புக்கு நைன்த்து புக்கை தாண்டி எக்ஸ்ட்ரா இருக்கிறத மட்டும் எடுத்து எழுதிங்க. ஆனால் இது நம்ம நிறைய பேர் பண்ணுறது கிடையாது. பிரைமரி சோர்ஸ்ல நம்ம இது பண்ண வேண்டிய விஷயம். இதை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ சிந்து சமவெளியா இது மட்டும் படித்தா போதும் அப்படின்னு தான் தோணும். ஓகேவா? அதே மாதிரி வேற என்ன, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அப்படி பண்ணுறது கிடையாது. இப்போ சிந்து சமவெளி நாகரிகமா ஹிஸ்ட்ரியா, ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த்து புக் எடுத்து வச்சுப்போம், நைன்த்து புக் எடுத்து வச்சுப்போம், லெவன்த்து புக் எடுத்து வச்சுப்போம். அது இல்லாமல் எதனா ஒரு எதனா ஒரு அகாடமியில் வந்து என்ன Notes கொடுத்துருப்பாங்க இல்லையா, துரோணாக்க நான் கூட என்ன Notes கொடுத்துருப்பேன். ஓகேவா? அதே மாதிரி அந்த Notes எல்லாமே சேர்த்து வைக்கும்போது பெருசாக இருக்கும். அப்போ நம்ம அவ்வளோ பெருசு படிக்கணும்னு கேட்டால் கண்டிப்பாக அவ்வளோ தூரம் படிக்கணும் அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு நோட்ஸை நம்ம ஒழுங்காக படித்தாலே போதும். ஓகேவா? எல்லா நோட்ஸும் படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு நோட்ஸை நம்ம ஒழுங்காக படித்தாலே, ஏதாவது ஒரு Notes நம்ம ஒழுங்காக படித்தாலே வேலைக்கு போயிடலாம். ஓகே, அப்போ அந்த ஒரு Notes என்ன நோட்ஸாக இருக்குன்னா உங்களுக்கான நோட்ஸாக இருக்கணும். இப்போ சிக்ஸ்த்து புக்கில், நைன்த்து புக்கில், லெவன்த்து புக்கில் இருக்கக்கூடிய Notes எல்லாமே எல்லாருக்குமான Notes. அப்போ எல்லாருக்குமான நோட்ஸை எப்போ உங்களுக்கான நோட்ஸாக மாற்றுனீங்களோ அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும்.
ஓகேவா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் சிந்து சமவெளி பற்றி படிச்சிட்டிங்க, ஃபுல்லாக புக்கில் இருக்கிறதெல்லாம் படிச்சிட்டிங்க. இப்போ ஒரு மெட்டீரியல் வந்து வெளியிருந்து வருது. இப்போ ஏதோ ஒரு குரூப்பில் வந்து ஒரு மெட்டீரியல் வருதுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா எல்லா மெட்டீரியலும் படிக்கிறது தாண்டி இப்போ அந்த ஒரு மெட்டீரியல் நீங்கள் எடுத்து படிக்கிறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் படித்ததை தாண்டி எதனா ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் இருக்குன்னா அதை மட்டும் எடுத்து உங்கள் நோட்டில் எழுதிட்டு அந்த பிடிஎஃபை டெலிட் பண்ணுங்க, இல்லை பார்க்காதீங்க, முடிஞ்சு போச்சு. ஆனால் நம்ம அதை பண்ணாமல் அதை ஒரு ஜெராக்ஸ் கூட வச்சு அதை நம்ம கூட சேர்த்து வச்சுப்போம், இதை படிக்கலாம்னு சொல்லிட்டு. அப்படி படிக்கலாம் படிக்கலாம் நம்ம சேர்த்து அடுக்குன்னு தான் ஒரு கட்டத்தில் வரும், இவ்வளோ ஃபுல்லாக மாறிடும். அதான் கழுத்து கழுத்தை தாண்டி போயிட்டு இருக்கோம் சார். இப்போலாம் வந்து என்னையை தாண்டி போகுது சார் என் Notes. நான் எழுது Notes வந்து அடுக்கி வச்சேன் அப்படின்னா அது ஒரு ஒரு கட்டத்தை தாண்டி போயிட்டே இருக்கும், ஒரு கிலோமீட்டர் கணக்கில் போகும் சார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அப்போ என்ன இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி எல்லா நோட்ஸும் பார்க்கும்போது இப்போ நம்ம ஒரு அகாடமியில் இல்லையோ அகாடமிலையோ ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச்லையோ ஏதாவது ஒரு இதில் சேர்ந்துருப்போம், இல்லை நம்ம வீட்லேயே உட்காந்து கூட படிக்கலாம் இருப்போம். அப்படி இருக்கீங்கன்னா ஏதாவது ஒன்றுத்தை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி ஏதாவது ஒன்றுத்தை நீங்கள் ஒழுங்காக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கழுத்து வரைக்கும் Notes வராது, கையளவு தான் Notes இருக்கும். எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணாதான் தப்பு. ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் ஒரு அகாடமி போய் ஜாயின் பண்ணிட்டீங்க, சார் நான் ஒரு அகாடமியை ஃபாலோ பண்ணுறேன்னா அந்த அகாடமி Notes மட்டும் நம்பி படிங்க. ஏன்னா அந்த அகாடமி நம்பிட்டீங்க, அப்போ முழுசாக உங்கள் நம்பிக்கை அந்த அகாடமியில் தான் இருக்கும். அது எப்பேற்பட்ட அகாடமி வேணா இருக்கலாம். ஓகே, ஏன்னா நல்ல அகாடமி தெரிஞ்சால் போய் சேர்ந்துருப்பீங்க. ஏன்னா கண்ணை மூடின்னு போயிட்டு வந்து அடுத்தவங்க சொல்றது போய் நீங்கள் சேர்ற ஆள் கிடையாது. ஒரு அறிவு இருக்கும். அப்போ நம்ம இது நல்லா கொடுக்குறாங்கன்றது நல்லா தெரிஞ்சிடும். அப்போ உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துச்சா அந்த அகாடமி சொல்லத்தை முழுசாக கேட்டு அவங்க கொடுக்குற Notes மட்டும் படிங்க. அது தப்பாக கூட இருக்கட்டும். ஓகேவா? ஏன்னா அவள் தான் தப்பாக ஒரு கொஸ்டின் இருக்கா, அது எக்ஸாமில் கேட்க மாட்டான், முடிஞ்சு தூக்கடாசு போயிட்டே இருங்க. நீங்கள் தப்பாக இருக்குன்னா நீங்கள் வந்து இந்தியாவிலே top ten academy top academy எடுத்தால் கூட அதுலேயும் ஒரு கொஸ்டின் தப்பாக இருக்கும். அது மேனுவல் மிஸ்டேக், எல்லாரும் பண்ணக்கூடிய தப்பு தான். ஓகேவா? அப்போ அந்த ஒரு கொஸ்டின் அப்போ அந்த அகாடமியே தப்பான்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. அப்போ ஏதாவது ஒன்றத்தை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுங்க. இல்லை சார் நான் அகாடமியே போகல, வீட்லேருந்தே படிக்கணும், சூப்பர். ஸ்கூல் புக் தான் மெயின், நல்லா தெரியும். ஒரு கைடன்ஸ், ஏதாவது ஒரு அகாடமி கைடன்ஸோட ஃபாலோ பண்ணிக்கிட்டு இந்த ஸ்கூல் புக்ஸை நல்லா தரவாக படிச்சுவாங்க. அவங்க என்ன Notes, யார் என்ன Notes கொடுத்தாலும் உங்கள் Notes மாற்றிங்க. அப்படி மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு Notes அதிகமாக சேராது, கையளவு தான் இருக்கும். அழகாக நீங்கள் எடுத்து ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? இன்னொரு விஷயம் தெரியுங்க, அதிகமாக படிச்சவங்க தான் இங்கே டிஎன்பிஎஸ்சி பாஸ்லாம் கிடையாது. அப்படி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிருங்க அப்படின்னு அவசியமே கிடையாது. சரியா? அளவாக படிச்சவங்க தான் டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணியிருக்காங்க. அதிகமாக படிச்சவங்களாம் இன்னும் படிச்சுட்டு தான் இருக்காங்களே தவிர கிளியர் பண்ணது கிடையாது. ஓகேவா? இங்கே அதிகமாக படிக்கிறது முக்கியம் இல்லை, அளவாக படிக்கணும். அந்த அளவு நம்ம தேர்ச்சி பெறுவதற்குண்டான அளவாக இருக்கணும். ஓகேவா? ஸோ அளவுனா இதுவும் ஒரு அளவு தான், இதுவும் ஒரு அளவு தான், இதுவும் ஒரு அளவு தான், இதுவும் ஒரு அளவு தான், ஏன் இது கூட ஒரு அளவு தான். சரியா? இதில் தேர்ச்சி பெறுவதற்கு இந்த அளவா, இந்த அளவு மட்டும் படிங்க. இந்த அளவு படிச்சாதான் நம்ம தேர்ச்சின்றது கிடையாது. ஓகேவா? ஸோ அளவாக படித்தா அழகாக ஜெயிக்கலாம், அளவெல்லாம் படித்தா அளவில்லா கஷ்டத்தில் தான் இருக்க முடியும். சரியா? எதுக்குமே எவ்ரி திங் ஃபார் லிமிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் லிமிட், அந்த லிமிட்டட் Notes வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த லிமிட்டட் Notes யாரால கிரியேட் பண்ண முடியும்? உங்களால் தான் கிரியேட் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கான Notes உங்களால் தான் கிரியேட் பண்ண முடியும். ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் மிகப்பெரிய ஒரு அண்டால பிரியாணி போட்டிருக்காங்க, உனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும், அதுக்காக என்ன பண்ண முடியும்? அண்டா நிறைய பிரியாணி எடுத்து சாப்பிட முடியுமா?
கிடையாது. உங்களுக்கான அளவு மட்டும் நீங்கள் எடுத்து வச்சு சாப்பிட போறீங்க. அதே மாதிரி தான் Notes வந்து இந்த தமிழ்நாடு முழுக்க பரவி கிடக்குது. நிறைய Notes இருக்குது. நீங்கள் அல்ல அல்ல குறையாத நம்ம அந்த மணிமேகலையில் வரும் பார்த்தீங்களா, அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் மாதிரி நீங்கள் எந்த ஒரு அகாடமி போனாலும் சரி, எந்த ஒரு யூடியூப் சேனல் போனாலும் சரி, எந்த ஒரு வெப்சைட்டு, டெலிகிராம் எதில் போனாலுமே Notes கொட்டி கிடக்குது. ஆனால் அது உங்களுக்கு எது வேணுமோ அதை மட்டும் எடுத்து மீதி தூக்கி கிடச்சிருங்க. எல்லாமே எனக்கு வேணும் எடுத்து வச்சிங்கன்னா கடைசியில் கன்ஃபியூஸ் ஆகிட்டு அதே, அதாவது படிச்சதுல டவுட் வராமல் எதை படிக்கிறதுலே டவுட் வந்துடும் உங்களுக்கு. அது மிகப்பெரிய ப்ராப்ளம் மாறிடும். ஸோ அந்த ப்ராப்ளத்தை குறைக்கிறதுக்கான வேலையை பண்ணுங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் கண்டிப்பாக வந்து இந்த அளவாக படிக்கின்ற விஷயத்த நான் சொல்லியிருப்பேன். அதை நான் அளவாக சொ அளவாக சொல்லி முடிச்சுக்கிறேன். அளவாக படிக்கிறதையும் நான் அளவில்லாமல் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சொல்லக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் அதான் ஒரு அளவு, அந்த அளவோடு முடிச்சுக்கிறேன். சரிங்களா? ஸோ அளவோடு படிங்க, அழகாக ஜெயிக்கலாம். Thank you.